ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 260வது பாடல் நோய் அற வேண்டி பாடியது. தலம் திருத்தணிகை. இருமலுரோகம் முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுக்களமாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுல சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் இரவிகள் தோறும் என்னை நலியாத படி உணதாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரு ஒரு கால வைரவராட வடி சுடர் வேலை விடுவோனே. தரு ஒரு மீதில் உரைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் என்னை நலியாத படி உணதாள்கள் அருள்வாயே. சலம் இடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. தனிமலை மேவும் பெருமாளே. திருத்தணிமலை மேவும் பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போருக்கு வந்த கோடிக்கணக்கான அசுர சேனைகள் அழியவும், பலர் இசைப்பாட காலபைரவர் நடனம் புரியவும் கூரிய வேலாயுதத்தை விடுத்தருளியவரே, கற்பக மரத்தின் நிழலில் வாழும் மேகத்தை வாகனமாக கொண்ட தேவேந்திரன் தந்த தெய்வயானை அம்மையாரின் கணவரே, கடலின் நடுவிலும் பூமியின் நடுவிலும் பெருமை பெற்று விளங்கும் திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, இருமல், முயலகன் என்ற கை கால் இழுத்து துடிக்க செய்யும் நோய், வாத நோய், வெப்பு நோய், மூக்கு பீனசம், நீரிழிவு, தீராத தலைவலி, சோகை, கழுத்தை சுற்றி புற்றுப்போல் இருக்கும் கண்டமாலை, பெருவயிறு, ஈலை, விஷத்தை உண்டது போல் இருக்கும் சூளை நோய், பெருநோய், தொழுநோய் மற்றுமுள்ள அனைத்து நோய்களும் பிறவிதோறும் அடியேனை வந்து பற்றி துன்புறுத்தாத வகையில் தேவரீருடைய திருவடிகளை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பாடலில் சுவாமிகள் மக்கள் மீது உள்ள அளவற்ற கருணையால் பாடி அருளியது. இத்திருப்புகழை நாள்தோறும் விடாமல் ஒருமைப்பட்ட உள்ளத்துடன் உருகிய சிந்தையுடன் ஓதினால் நோய்கள் விலகப் பெறுவார்கள். இனி நோயும் வராமல் காப்பாற்றப்படுவார்கள். நோயின்றி வாழ வளம் பெற இத்திருப்புகழை கொடுத்தருளியுள்ளார் சுவாமிகள். முருகப்பெருமான் பவரோக வைத்தியநாதர். அவருடைய சீடர் அகத்தியர், போகர் முதலியோர்கள். முருகனை மனம் மொழி மெய்களால் வழிபடும் அடியவர்களுக்கு பிணியே வராது. நோயற்ற இனிய வாழ்வை வாழ்வர். திருத்தணிகை மேவும் திருவேல் முருகா, அடியேனை நோய்கள் அணுகாத வண்ணம் திருவடியை தந்து அருள் புரிவீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் எல்லாவித நோய்களும் தீர பவரோக வைத்தியரான திருத்தணிகை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் நோயின்றி வாழ பிரார்த்தித்து பணிந்து வணங்குவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.